நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கின்றார். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த அதிகால வேளையில் உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளும் கிருபை ஸ்லாக்கியம் என கிடைத்ததற்காய் நன்றி செலுத்தி தேவனை துதிக்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துதல்களையும் ஆசீர்வாதங்களையும் கூறிக்கொண்டு உங்களோடு கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தும் கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்னே துரத்தின அந்நிய ஜாதிகளுடைய தேவர்களை சேவிக்கவும் அவர்களுடைய முறைகளை நீங்கள் பின்பற்றாமலும் அவர்களுக்கு நீங்கள் பலியிடாமலும் அவைகளுடைய நாமங்களை உச்சரிக்காமலும் இருங்கள் என்று சொன்னார். இன்றைய தினத்திலே தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ சுதந்தரிக்கிற தேசத்தை முழுவதுமாய் சுதந்தரிக்க வேண்டுமானால் கர்த்தரிடத்திலே முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் நீ பற்றுதலாய் அவரை மாத்திரம் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்படி இல்லாதபடி நீங்கள் வேறே மார்க்கத்தை பற்றி கொண்டு அந்நிய ஜனங்களோடு உறவு கொண்டு குறிப்பாக கலக்கக்கூடாது என்று எழுதுகிறார். அது எதை குறிக்கிறது என்றால், வேற்று இன வேற்று மார்க்கத்தாருடைய குடும்பங்களோடு திருமணம் கலந்து கொள்ளுவதை சொல்லுகின்றது. அவர்களோடு நீங்கள் உறவாடி, அவர்களோடு நீங்கள் சந்தர்ப்ப சந் சம்பாஷணை செய்து அவர்களோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையை நடத்துவீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் மிக பயங்கரமாய் இருக்கிறது. அவர்கள் உங்களுக்கு முள்ளாக, உங்களுக்கு அம்பாக, உங்களுக்கு உபத்திரவமாக, உங்களுக்கு வேதனையாக, உங்களோடு யுத்தம் கலக்கிறவர்களாக மாறி போவார்கள். நீங்கள் அவர்களுக்கு மறுபடியும் அடிமைகளாய் போவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய தேவனை மாத்திரம் பற்றி கொண்டிருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய தேவனை தவிர அந்த உலகத்தில் வேறு தேவன் இல்லை என்று நாம் அறிக்கை பண்ணி சாட்சி பகர்ந்து அவருக்காக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பரலோக ராஜ்யத்துக்கு பயணம் செய்கின்ற நாம் உன்னத கானானை நோக்கி விரைந்து புறப்பட்ட நாம் நம்முடைய விசுவாசத்தின் துவக்கத்தை விட நம்முடைய விசுவாசத்தின் முடிவு மிக அருமையாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏனென்றால் அவர் விசுவாசத்தை துவக்குகிறவர் மாத்திரமல்ல, உன்னை எழுந்து புறப்பட பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, நீ எழுந்து புறப்பட்ட பின்பு நீ கானானுக்குள்ள வந்து சேர்ந்து அங்கே நீ சுகமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவும் விரும்புகிறார். மறுபடியும் நீ அடிமைப்பட்டு போய்விடக்கூடாது, பாவம் உன்னை மேற்கொண்டு விடக்கூடாது, உலகத்தின் ஆசைகள் உலகத்தின் இச்சைகள் உன்னை அடிமைப்படுத்தி விடக்கூடாது என்பதில் தேவன் கவனமாயிருக்கிறார். ஆகவே ஆண்டவரை பற்றி கொண்டு அவரிடத்துல மாத்திரம் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளுக்கு மாத்திரம் நாம் செவி கொடுப்போமாகில் தேசத்தின் நன்மையை புசிக்கிறவர்களாக நாம் மாற்றப்படுவோம் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவேதான் ஆண்டவரை அவரில் பற்றுதலாயிருந்து அவரிடத்துல அன்பு கூர்ந்து அவர் ஒருவருக்கே கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளின்படி செய்ய எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த எச்சரிப்பின் சத்தத்துக்கு செவி கொடுப்போம், ஜெபம் செய்வோம். நேசிக்கிற பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அருமையான வேளையிலும் கூட அப்பா அந்த வார்த்தைகள் எங்களுக்கு எச்சரிப்பா இருக்கிறது. எழுந்து புறப்பட்ட நாங்கள் ஆண்டவரே எங்களுக்காக சகல ஜாதிகளையும் துரத்தி சகல தீமைகளையும் அப்புறப்படுத்தி சகலவித மேன்மைக்கு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். யுத்தங்களெல்லாம் நடத்துகிறீர். ஆனாலும் நாங்கள் எங்களுக்கு கண்ணியையும் எங்களுக்கு நெருஞ்சில்களையும் எங்களுக்கு முட்களையும் உண்டாக்கி கொள்ளாதபடிக்கு எங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று செபிக்கிறோம். உலகத்தில் உள்ள உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் என்று சொன்னிருப்பா. உலகத்தின் அன்பு தேவனுக்கு விரோதமாக எங்களை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை ஆண்டவரே. உம்மில் அன்பு கூறுகிற கிருபையை தாரும். உலகத்தை வெறுத்து ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழித்து நாங்கள் பிழைத்து கொள்ளும் கிருபையும் ஸ்லாக்கியம் எங்களுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய திருவுருவம் ஐக்கியமும் சமாதானமும் நம்மோடும் வீட்டார் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரோடும் இன்றும் என்றும் சதா காலம் நின்று நிலைத்தும் இருப்பதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எழுந்து புறப்பட்ட நம்மை நித்திய கானான் வரை சேர்க்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவரில் மாத்திரம் அன்பு கூறுவோம். இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறி தெரியப்படுத்துங்கள், அனுப்பி வையுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாய் சொல்லுங்கள். God bless you. Amen.